ஓம்காரம் பிந்து சம்யுக்தம்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் எவ்வளவு நல்லது செய்தாலும் தான் என்ற கர்வம் மட்டும் இருந்தால் அவங்களுக்கு கடவுள் எப்படிப்பட்ட முடிவை தருவார்? மகாபலி சக்கரவர்த்தியை ரட்சிக்கவும் அவரின் புகழை உலகறியச் செய்ய வாமனனாக அவதரித்தார் மகாவிஷ்ணு. முன்னொரு காலத்தில் பழமையான ஒரு சிவன் கோவில் இருந்தது. அங்கு விளக்கு ஒன்று அணையும் நிலையில் இருந்தது. அப்போது கோவிலுக்குள் நுழைந்த எலி ஒன்று எதிர்பாராமல் விளக்கில் ஏறியது. அதன் வால் அந்த திரியில் பட்டு திரி தூண்டப்பட்டு விளக்கு பிரகாசமாக எரிந்தது. தன்னையும் அறியாமல் அந்த எலி செய்த காரியம் அதற்கு புண்ணியத்தை கொடுத்தது. மறு ஜென்மத்தில் எலிக்கு சக்கரவர்த்தியாகும் யோகத்தை கொடுத்து அருளினார் சிவபெருமான். அந்த எலிதான் மறுபிறவியில் மகாபலி சக்கரவர்த்தியாக பிறந்தார். மகாபலியின் புகழை உலகுக்கு உணர்த்தி மகாபலியின் தான் என்ற கர்வத்தையும் அழித்து அதோடு அவருக்கு ஒரு வரத்தையும் கொடுத்தார் பகவான். மகாபலிக்கு எப்படிப்பட்ட அழிவு நேர்ந்தது, அவருக்கு என்ன வரம் கிடைத்தது என்பது பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் இந்திரனுடன் போர் செய்து மகாபலி தோற்றுப்போனார். மீண்டும் பலம் பெற்று எப்படியாவது தேவர்களை ஜெயிக்க வேண்டும் என்று தனக்குள் ஒரு சபதத்தை செய்து கொண்டார். பிருகு வம்சத்தில் தோன்றிய சுக்ராச்சாரியார் மேலும் பல அந்தணர்களை அணுகி ஆலோசனை கேட்டார். அவர்களோ பலி சக்கரவர்த்தியிடம் விக்ரஜித் என்ற ஒரு பெரிய வேள்வியை நடத்தும்படி உபதேசம் செய்தார்கள். அவ்வாறு அவர் வேள்வி செய்யவே அதிலிருந்து ஒரு பொன் ரதம் வெளிவந்தது. அந்த ரதத்தில் கணக்கற்ற வில்லும் அம்பும் கவசமும் இருந்தன. அதில் சிங்கத்துவஜமும் கட்டப்பட்டு இருந்தது. அந்த சமயம் பலியினுடைய தாத்தாவாகிய பிரகலாதன் அவன் முன் தோன்றி அவனுக்கு என்றும் வாடாத தாமரை மலர் மாலையை கொடுத்தார். மேலும் சுக்கராச்சாரியாரும் ஒரு சங்கை பரிசாக கொடுத்தார். பலி சக்கரவர்த்தி வேள்விக்கு வந்த அந்தணர்களை அனைவரையும் வணங்கினார். சுக்கராச்சாரியாரின் ஆசியையும் பெற்றார். ரதத்துல ஏறினாரு, கவசத்தை தரித்து கொண்டாரு. ஒரு கையில வில்லையும் மறு கையில சங்கையும் தாங்கி கொண்டார். அசுர சேனைகள் புடைசூழ நேர தேவலோகம் சென்றார். தேவர்களின் நகரமான அமராவதியை முற்றுகையிட்டார். அமராவதி பட்டணம் அழகு வாசம் செய்யும் இடம். இந்த எழிலார்ந்த நகரம் தனக்குத்தான் என்ற உற்சாகத்தில் படைகளுடன் தேவலோகத்தை தாக்கினார். மகாபலி எழுப்பிய யுத்த சத்தமாகிய சங்கு ஒலி கேட்டதும் இந்திரனுக்கு அச்சம் ஏற்பட்டது. உடனே தன்னோட குலகுருவான பிரகஸ்பதியை, அதாவது வியாழ பகவானை போய் சந்தித்தார். தேவேந்திரன் குரு பகவானிடம், குரு பகவானே, மகாபலி முன்னை விட அதிக பராக்கிரமத்துடன் அசுர சேனைகளை திரட்டி கொண்டு நம்மை முற்றுகையிட்டிருக்கின்றான். அவன் செய்த வேள்வியின் ஓமகுண்டத்திலிருந்து தோன்றிய ரதத்தில் ஏறி வந்திருப்பதை பார்த்தால் நாம் அவனை ஜெயிக்க முடியாது என்றே கருதுகின்றேன். ஆகவே நான் தங்களிடம் அடைக்கலம் தேடி தேவ சைன்யத்துடன் வந்திருக்கின்றேன் என்று குரு பகவானிடம் தேவேந்திரன் ஆலோசனை கேட்டான். இப்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? சரியான உபாயத்தை சொல்லுங்கள் என்றான் தேவேந்திரன். குரு பகவானோ, தேவேந்திரா, நீ மகாபலியை இந்த நிலையில் மோதுவது என்பது உகந்தது அல்ல.
அவன் பிருகு வம்சத்து மகரிஷியின் பரிபூரண ஆசியை பெற்று வந்திருக்கின்றான். அளவில்லாத பராக்கிரமமும் பெற்றிருக்கின்றான். அதனால் இப்போது யுத்தம் செய்ய வேண்டாம். நீங்கள் எல்லோரும் இப்போது சொர்க்கத்தை விட்டு வெளியே போய்விடுங்கள். மகாபலிக்கு எப்படியாவது சொர்க்கத்தை தான் கட்டி ஆள வேண்டும் என்ற ஆசை. அந்த குறிக்கோளை அவன் அடைவது உறுதி. இருந்தாலும் காலப்போக்கில் அவனே தன்னை அழித்து கொள்வான். எந்த மகரிஷிகளால் அளப்பரிய பலத்தை பெற்றானோ அந்த மகரிஷிகளுக்கே அர்ப்பணம் செய்து அவர்களாலேயே அவன் அழிவை தேடிக்கொள்வான். கவலை வேண்டாம். நீயும் உன்னை சேர்ந்தவர்களும் ஸ்ரீமத் நாராயணனை தேடி சரணடையுங்கள். அவர்தான் பலிக்கு அழிவை தரக்கூடியவர் என்று பிரகஸ்பதி அறிவுரையை வழங்கினார். குருதேவரின் வார்த்தைகளை தட்டாத இந்திரன் மற்ற தேவர்களுடன் தேவலோகத்தை விட்டு வெளியேறினான். அசுரர்களுக்கு தெரியாத இடமொன்றில் போய் மறைந்து கொண்டான். படையெடுத்து வந்த மகாபலி தேவர்கள் அங்கு இல்லாததால் சுலபமாக சொர்க்கத்தை கைப்பற்றினார். அங்கேயே தங்கி மூன்று உலகங்களையும் கட்டி ஆண்டார். இது தவிர அந்தணர்களுக்கும் மகரிஷிகளுக்கும் தத்தம் கர்மாவை குறைவின்றி நடத்தி கொள்ளவும் மகாபலி வழி செய்து கொடுத்தார். அதனாலேயே மகாபலி அனைவரும் போற்றி புகழ்ந்தனர். பிருகு வம்சத்தை சேர்ந்த அந்தணர்கள் தங்கள் சீடனுக்கு கிடைத்த இந்திர பதவியை நினைத்து மகிழ்ந்து போனார்கள். மகாபலி இந்திர பதவியிலிருந்து விடுபடாமல் இருக்க நூறு அஸ்வமேத யாகம் செய்யுமாறு மகாபலியிடம் அந்தணர்கள் கூறினார்கள். மகாபலியும் அந்தணர்கள் கூறியபடி நூறு அஸ்வமேத யாகம் செய்ய ஏற்பாடு செய்தார். இதனாலேயே மகாபலியோட புகழ் மூன்று உலகங்களிலும் ஓங்கி நின்றது. தேவர்கள் என்பவர்கள் தட்சன் மகளான அதிதிக்கும் கஷ்யப முனிவருக்கும் பிறந்தவர்கள். இதனாலேயே தேவர்களின் தாயான அதிதி தன் மக்களுக்கு ஏற்பட்ட இந்த இழிநிலை வாழ்க்கையை எண்ணி மனம் வேதனை அடைந்தாள். இதை கண்ட கஷ்யபர், அதிதி, உன் முகம் ஏன் வாடியிருக்கிறது? ஏதோ மனவேதனையில் இருக்கிறாய் போலிருக்கிறதே. உனக்கு தெரியும், அந்தணர்களுக்கும் சாதுக்களுக்கும் எந்தவித துன்பமும் ஏற்பட நியாயமில்லை என்றார். உடனே அதிதி, மகரிஷியே, நீங்கள் சொல்வது உண்மைதான். சாதுக்களுக்கும் அந்தணர்களுக்கும் துன்பம் ஏற்படுவது இல்லைதான். ஆனால் அதில் நீங்கள் கொஞ்சம் வித்தியாசமானவர். தேவர்களும் உமது புத்திரர்கள்தான், அசுரர்களும் உமது புத்திரர்கள்தான். இருவரும் உமக்கு சமமே. இருந்தாலும் நான் உங்களிடம் ஒன்று வேண்டுகின்றேன். தேவலோகத்தில் எனது புத்திரர்களான தேவர்கள் பதவி, சொத்து, சுகம் அனைத்தையும் இழந்து தவிக்கின்றனர். அவர்கள் மீண்டும் பழைய நிலையை அடைய என்ன செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக கூறுங்கள் என்றாள் அதிதி. அதிதியின் இவ்வார்த்தைகளை கேட்ட முனிவர் சிரித்துவிட்டு, அதிதி, உன்னோட விருப்பம் நிறைவேற வேண்டுமானால் அந்த மகாவிஷ்ணுவை தியானம் செய். அவர் உனக்கு ஒரு வழியை தந்தருள்வார் என்றார் முனிவர். அதிதியும் அப்படியே மகாவிஷ்ணுவை வேண்டி தவம் இருந்தாள். பகவான் சங்கு சக்கரதாரியாக அவருக்கு காட்சி தந்தார். அதிதி மிகவும் மனம் மகிழ்ந்தாள்.
தேவமாதா அதிதி, நீ என்னை வேண்டி எதனால் தியானம் செய்தாய் என்பதை நான் அறிவேன். தேவர்கள் அனைவரும் தேவலோகத்தில் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய். ஆனால் தற்சமயம் அது இயலாது. யாரும் வெல்ல முடியாத பராக்கிரமம் பெற்றிருக்கின்றான் மகாபலி. அத்தோடு அந்தணர்களின் வழியில் ஆட்சியை நடத்துகின்றான். அதனால் போர் செய்து வெல்ல முடியாது. அதனால் உனது விருப்பம் நிறைவேற நானே உனக்கு புத்திரனாக பிறக்க வேண்டும் என மனதில் பிரார்த்தனை செய். அதன்படியே பிறந்து தேவர்களை காக்கின்றேன். இது தேவ ரகசியம் என்று கூறி மறைந்தார். அதிதியும் அவ்வாறே பகவான் சொன்னபடி வேண்டினாள். வரம் தந்தது போலவே பரந்தாமனும் அதிதியின் கர்ப்பத்தை அடைந்தார். புரட்டாசி மாதம் சுக்லபட்சம் திருவோண நட்சத்திரத்தில் அதிதிக்கும் கஷ்யபருக்கும் மகனாக பிறந்தார் பகவான். இதற்கு பெரியோர்கள் விஜய துவாதசி என்று பெயரிட்டார்கள். அப்போது தேவதுந்துபி முழங்கியது. பெற்றோருக்கு திரு அலங்கார பூஷிதராக காட்சி கொடுத்தார். பிறகு அடுத்த கணத்தில் தன் உருவத்தை குட்டையான ஓர் அந்தணச் சிறுவனாக மாற்றிக்கொண்டார். அதிதியும் கஷ்யபரும் பகவானுக்கு Vamanan என பெயர் வைத்தார்கள். தேவர்கள் அனைவரும் ஆசிரமத்திற்கு வந்து வணங்கினர். அச்சமயம் கதிரவனே அவருக்கு காயத்ரி மந்திரத்தை உபதேசித்தான். நிகரற்ற பேரும் புகழும் பெற்ற அந்தணச் சிறுவன் தனது வைதீக கர்மாக்களை தவறாது செய்து வந்தான். மற்றொரு புறத்தில் நர்மதா நதியின் வடகரையில் மகாபலி சக்கரவர்த்தி ஒரு பெரிய யாகசாலையை அமைத்தான். அந்த வேள்விக்கு மகரிஷிகளை எல்லாம் வரவழைத்தான். அங்கு வாமனரும் வந்தார். யாகசாலைக்குள் யாகசாலைக்குள் இவர் நுழைந்ததும் இவருடைய அருட்பெரும் ஜோதியால் மற்ற இடமெல்லாம் ஒளிமயமாகிவிட்டது. இவர் யார்? கதிரவனோ இல்லை அக்னி பகவானோ? ஒருவேளை சனிக்குமாரனாக இருப்பாரோ என அனைவரும் சந்தேகித்தனர். அவரை மகாபலி அன்புடன் வரவேற்றான். அர்க்கியம் கொடுத்து அவர் திருப்பாத கமலங்களை கழுவி அந்த நீரை தன் தலையில் தெளித்து கொண்டான். பின்னர் முகமலர மகாபலி வாமனரிடம் பேசினான். சுவாமி, தாங்கள் இந்த யாகசாலைக்கு வந்ததை நினைத்து நான் பெருமை கொள்கின்றேன். தங்களுக்கு ஏதாவது தேவை என்றால் அதை அடியேன் தர சித்தமாக இருக்கின்றேன். தாங்கள் தம் தேவைகளை பெற்று மேலும் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தான். மகாபலியின் பிரார்த்தனையை கேட்ட பகவான், அசுரேந்திரா, நீ கூறிய வார்த்தைகளை கேட்டு நான் உண்மையில் மனமகிழ்ச்சி அடைகின்றேன். நீயோ பரம பாகவதனான பிரகலாதன் வம்சத்தில் பிறந்தவன். உனக்கு கிடைக்காத சம்பத்தே இல்லை. மேலும் நீயோ மகரிஷிகளை மதித்து அவர்களின் வார்த்தைகளை தட்டாமல் கேட்டு வழி நடக்கின்றாய். இப்படிப்பட்ட உனக்கு என்ன குறை இருக்கப் போகிறது? அத்தோடு யாசிப்பவர்கள் எது கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் கொடுக்கக்கூடியவன் என்பதை நான் அறிவேன். அதனால் நான் உன்னிடம் வேண்டுவது எல்லாம் எனது கால் அடியினால் மூன்றடி நிலம் மட்டுமே. அதற்கு மேல் எனக்கு எதுவும் தேவையில்லை.
ஆக எனக்கு தேவையான அந்த மூன்றடி நிலத்தை மட்டுமே பெற்று போக வந்திருக்கின்றேன் என்றார். சுவாமி, என்னிடம் யாரெல்லாமோ எதை எதையோ கேட்டு பெற்று செல்கின்றார்கள். தாங்களோ மிகவும் இளம் வயதினராக திகழ்கின்றீர்கள். அப்படிப்பட்ட தாங்கள் தங்கள் காலடிகளால் மூன்றே மூன்றடிதான் கேட்கின்றீர்கள். சிறு உருவமாக இருப்பதால் மூன்றடியில் இவரால் எவ்வளவு நிலத்தை அளக்க முடியும் என்று நினைத்த மகாபலி, உங்களுக்கு நிறைய மலர்கள் பூத்து குலுங்கும் பூந்தோட்டத்துடன் கூடிய பெரிய நிலத்தையே தருகிறேன் என்றான் மகாபலி சக்கரவர்த்தி. அசுரராஜனே, நீ கூறியதை கேட்டு நான் மனம் மிகுந்த திருப்தி அடைந்தேன். ஆனால் எனக்கு நான் கேட்கும் மூன்றடி மட்டுமே போதும், வேறெதுவும் தேவையில்லை என்றார். மகாபலி அவரை வணங்கி, தாங்கள் விருப்பப்படியே தருகிறேன் என்று சொல்லிவிட்டு வாமனருக்கு தானம் செய்வதற்கு நீர் நிறைந்திருக்கும் கிண்டியை கையில் எடுத்தார். அதே நேரம் இவற்றையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த சுக்கிராச்சாரியார், மகாபலியே, இதோ இங்கே குள்ளமான உருவில் வந்து நிற்பது வேறு யாருமில்லை, ஸ்ரீமத் நாராயணனே. அவர் தேவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் இங்கு வந்திருக்கின்றார். எந்த காரியத்தையும் ஆராய்ந்து அவசரப்படாமல் சற்று நிதானமாகவே செய். நீ செய்ய போகும் காரியத்தால் உனக்கு மட்டுமல்ல, உன்னை சேர்ந்தவர்களுக்கும் உன்னை நம்பியிருக்கின்ற அசுரர்கள் அனைவருக்கும் அழிவு வந்திருக்கிறது என்பதை மறந்து விடாதே. மகாபலி மகாபலி, இப்போது ஒன்றுமில்லை. வாக்கு கொடுத்து விட்டோமே, அதை நிறைவேற்ற வேண்டுமே என்ற தயக்கம் வேண்டாம். ஒரு சில இக்கட்டான நிலையில் வாக்கு தவறுவதை சாஸ்திரங்கள் சம்மதிக்கின்றன. அது மட்டுமல்ல, ஒருவர் பிரம்மச்சரிய விரதம் பூண்டு பிறர் பொருளுக்கு ஆசைப்படும் போது நீ பொய் பேசுவது தவறில்லை. ஆகவே உன் வாக்குறுதியை மறந்து விடுவாயாக என்று விளக்கமாக குரு சுக்கிராச்சாரியார் எடுத்து உரைத்தார். ஆச்சாரியாரே, நீங்கள் சொல்வது முற்றிலும் சரியே. இருந்தாலும் சற்று சிந்தித்து பாருங்கள். என் குலம் எப்படிப்பட்டது? நான் வாக்கு தவறினால் பரம பாகவதனான என் பாட்டன் பிரகலாதனுக்கு அல்லவா இழிவு? இந்த தூர்த்தன் பிரகலாத வம்சத்தில் பிறந்தவன். வாக்கு தவறிவிட்டான் என்ற அவர் பெயரை நினைத்துத்தானே உலகம் பழிக்கும். கொடுத்த வாக்கை பூர்த்தி செய்வதை காட்டிலும் சிறந்த தர்மம் வேறு உண்டோ? தானம் செய்வதால் நான் அனைத்தை இழந்தாலும் சரி, ஓர் அந்தணனுக்கு அளித்த சத்தியத்தை ஒருபோதும் மீறமாட்டேன். வந்திருப்பது பரந்தாமன் என்றீர்கள். பகவானே வந்து யாசிக்கின்றான் என்றால் என்னுடைய குலத்துக்கு ஏற்பட்ட பெருமையாகவே நினைக்கின்றேன். அவருக்கு தானம் தருவதினால் வரும் விளைவு எதுவாயினும் நான் ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட்டேன். என்னை மன்னியுங்கள், நான் கொடுத்த வாக்கை மீறப்போவதில்லை என்றார் மகாபலி. கோபம் வந்தது சுக்கராச்சாரியாருக்கு. மூடனே, நான் இவ்வளவு விளக்கமாக கூறியும் என் பேச்சை கேட்காத நீ பதவி இழந்து பரிதாபகரமான நிலைக்கு தள்ளப்படுவாய் என்று சாபம் கொடுத்தார் சுக்கிராச்சாரியார். மகாபலி அதை பொருட்படுத்தாமல் தன் மனைவியை அழைத்து வாமனருக்கு நீர் வார்த்து கொடுக்க தயாரானான்.
பிறகு வாமனரை ஒரு ஆசனத்தில் அமர வைத்தார். பலியின் மனைவி நீர்வார்த்து கொடுக்க பலி வாமனரின் பாதங்களை கழுவினார். அவருக்குரிய பூஜையை செய்தார். நிலத்தை தானம் தருவதற்கு தாரை வார்த்து கொடுக்க கிண்டி செம்பை கையில் எடுத்தார். அது சமயம் தன் அறிவுரையை ஏற்காமல் பலி தாரை வார்த்து கொடுத்து கொடுத்து ஏமாந்து விடப் போகிறானே என்று எண்ணிய சுக்கிராச்சாரியார் வண்டு உருவத்தை எடுத்து செம்பினுள் நுழைந்து நீர் துவாரத்தை அடைத்து கொண்டார். செம்பிலிருந்து நீர் வரவில்லை. இதை உணர்ந்த பகவான் பக்கத்தில் கிடந்த அருகம்புல் ஒன்றினை எடுத்து துவாரத்தை குத்தினார். அந்த அருகம்புல் துவாரத்தை அடைத்து கொண்டிருந்த சுக்கிராச்சாரியாரின் கண்களில் ஒன்றை குருடாக்கியது. பிறகு கிண்டி செம்பிலிருந்து நீர் வெளிவந்தது. மனைவி நீர் வார்க்க மகாபலி தாரை வார்த்து கொடுத்தார். வாமனமூர்த்தியாகிய பகவான் முகம் மலர்ந்தபடி தன் இருக்கையிலிருந்து எழுந்தார். அப்போது அவருடைய உருவம் வானளாவி நின்றது. அவருடைய திருமேனி எங்கும் நீக்கமற நிறைந்து நின்றது. விண்ணும் மண்ணும் திசைகளும் மற்ற உலகங்களும் ஏழு கடலும் அத்தனையும் அவரிடம் அடங்கியிருந்தன. இதை கண்ட அசுரேந்திரன் பிரமித்து நின்றான். இத்துடன் ஸ்ரீஹரியாகிய வாமனர் ஒரு பாதத்தை பூமியிலும் இன்னொரு பாதத்தை ஆகாயத்திலும் வைத்து அளந்தார். மகாபலி, மூன்றடி கொடுப்பதாக சொன்னாய், இரண்டடி அளந்து விட்டேன், மூன்றாவது அடியை எங்கே வைப்பது, இடமில்லையே என்றார். மகாபலியோ, பிரபு, இதோ என் தலையில் வையுங்கள் என்று தலை குனிந்து நின்றார். உடனே அவரது தலையில் பாதத்தை வைத்து அழுத்தி பாதாள லோகத்திற்கு அனுப்பினார் Vamanan. கொடைவள்ளலாக திகழும் மகாபலியின் புகழ் என்றென்றும் நிலைத்திருக்கவும் அருள் செய்தார். மகாவிஷ்ணுவிடம் ஒரு வேண்டுகோளை வைத்தார் மகாபலி. என் நாட்டு மக்களை பிரிந்து செல்வது வருத்தமாக உள்ளது. ஆண்டுதோறும் ஒரு நாளில் அவர்களை சந்திக்க வரம் அருள வேண்டும் என்று வேண்டினார். அவ்வாறே நடக்கவும் அருள் செய்தார் மகாவிஷ்ணு. தன் நாட்டு மக்கள் சந்தோஷமாகவும் வளமாகவும் இருக்கிறார்களா என்று பார்க்க ஆண்டுதோறும் வருகின்றார் மகாபலி சக்கரவர்த்தி. இதையே ஓணம் பண்டிகையாக மக்கள் கொண்டாடுகின்றார்கள். வாமனமூர்த்தியான பகவான் பலியிடமிருந்து பெற்ற மூன்று உலகங்களையும் இந்திரனிடம் ஒப்படைத்து தேவ அனுகிரகம் செய்து அங்கிருந்து மறைந்தார். பிரகலாதனின் பேரனான மகாபலி சக்கரவர்த்தியின் ஆணவத்தை அடக்கி அவரின் புகழை உலகறியச் செய்தார். இந்த அவதாரம் திரேதா யுகத்தில் நடைபெற்றது. ஆவணி திருவோணம் வாமன ஜெயந்தியாக வைணவர்களால் இன்றும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஓங்கி உலகளந்த உத்தமரின் அவதாரத்தை பற்றியும் மகாபலி சக்கரவர்த்தியின் புகழை பகவான் எப்படி உலகறியச் செய்தார் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்த்தோம். என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.